படம் சூப்பராக இருக்குது ப்ரோ. கண்டிப்பாக ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாம். கப்புள்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. கண்டிப்பாக கிரிமினல் மூவி எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதான் நல்லாயிருக்கும்னு நான் சொல்லுவேன். கண்டிப்பாக நான் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்குறனால சூப்பராக என்ஜாய் பண்ணி பார்த்தேன்.
படம் எப்படி வசந்த் ரவி பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு?
ஆனால் நல்லா இருந்துச்சுன்னா. இந்திரா தானே பற்றி தானே கேட்குறீங்க.
இந்திரா தான் கேட்குறேன்.
ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஒரு வித்தியாசமான மேக்கிங் வைஸு. டேரக்டர் ஃபஸ்ட்டு படம்னு நினைக்கிறேன். ஆனால் ஃபஸ்ட் படம் மாதிரியே தெரியல. ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காரு. மியூசிக் டேரக்டர் ஆகட்டும், ஃபோட்டோகிராஃபி ஆகட்டும், சினிமாட்டோகிராஃபி ஆகட்டும், ரெண்டுமே ரொம்ப எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்குது.
ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எதுவுமே கணிக்கவே முடியல, ஜட்ஜ் பண்ணவே முடியல. நல்லா பண்ணியிருக்காங்க.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்கு.
இன்ட்ரெஸ்டாக நல்லா இருக்கு.
hero வோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு?
பரவாயில்ல. hero நல்லா இருக்கு, வில்லன் நல்லா இருக்கு. ரெண்டு பேரும் ஈக்குவலாக கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு படம்.
நல்லா இருக்கு.
So Vasanth Ravi performance definitely from Jailer இங்கேருந்து பார்த்தோன்னா லாட் ஆஃப் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ்.
அதான் ஒரு ஒரு படத்துல ரொம்ப டிஃப்ரெண்டாக நடிச்சிட்டு இருக்காரு அவரு.
ஆமாம், இதுவும் டிஃப்ரெண்ட்டான கேரக்டர் தான்.
நல்லா ஸ்டோரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சூஸ் பண்றாரு அவரு.
ஆமாம், நல்லா ஸ்டோரி செலெக்ஷன் நல்லா இருக்குது.
ஆக்சுவலாக
ஸோ ஒரு நியூ ஆர்டிஸ்ட் அண்ட் நியூ டேரக்டர்ஸோட அவர் சூஸ் பண்ணது வந்து கரெக்ட்
ரொம்ப பிடிச்ச சீன் எது இந்த படத்துல?
அந்த வில்லன்னு அது நல்லா இருக்குது. hero து அந்த ஆட்டோக்காரது இந்த hero தும் நல்லா இருக்குது. மூணு இது நல்லா இருக்குது.
சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. கண்டிப்பாக ஃபேமிலியாக வந்து பாருங்கள். க்ரைம் த்ரில்லர் மூவி பார்த்த மாதிரி ஃபுல்ஃபில் இருக்குது. பவர் எப்படி சொல்கிறது, ஒரு ஃபுல்ஃபில்லாக இருந்துச்சு. போரிங்லாம் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. கண்டிப்பாக ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் நிறையா இருந்துச்சு. பிஜிஎம் சூப்பராக இருக்குது. வில்லன் கேரக்டருக்காண்டி வந்து படம் பார்க்கலாம் ப்ரோ.
வில்லன் கேரக்டர் ரொம்ப நல்லா.
இல்லை, ஸ்லோவாக ஸ்டார்டிங்லேருந்து ஸ்லோவாக இருக்குது. கடைசி வரைக்கும் அதே ஸ்லோவாக சூப்பராக இருக்குது. ஆனால் லேக்லாம் அந்த மாதிரிலாம் இல்லை. அப்படியே ஒரு நம்ம நினச்ச கதை அப்படியே வரும். நான் பார்ப்போம், எதிர்பார்ப்போம். ஸ்டார்டிங்கில் அப்படி தான் இருக்குது. செகண்ட் ஹாஃப்லேருந்து சூப்பர் ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட் வச்சுருப்பாங்க. கண்டிப்பாக என்ஜாய் பண்ணி பார்க்கணும்.
வசந்த் ரவி பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு சார்?
ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. அதில் ஒரு பிளைண்டாக பண்ண விஷயம்லாம் வந்துட்டு ரொம்ப நேச்சுரலாக இருக்குது.
நல்லா நேச்சுரலாக இருக்கு அவர் ஆக்டிங்லாம்.
ரொம்ப அற்புதமாக இருக்குது.
ஹீரோயினோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு? அவங்க
ஹீரோயின் போர்ஷன் கொஞ்சம் தான் வந்தாலும் சரி, அவங்களுடைய இது ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. அப்புறம் அந்த வில்லனாக பண்ண ஒரு சுனில், அவரும் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காரு.
சுனிலோட பர்ஃபார்மன்ஸாக இருக்கு. அப்புறம் ஃபிளாஷ்பேக்ல ஒரு போர்ஷன் வரும், அந்த போர்ஷன் நல்லா இருக்கா இல்லை ரொம்ப தாக்கத்தை கொடுக்குதா?
இல்லை இல்லை, ரொம்ப லென்த்தின்னெல்லாம் சொல்கிறதுக்கு இல்லைங்க, நல்லா இருக்குது.
சுனிலோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு? அவரோட வர சீனுக்குல இந்த ஃபைட் சீன்லாம் எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு. ஃபைட் சீன் நல்லா எடுத்து இதான் இல்லை இல்லை இயற்கை நேச்சராக இருக்குது.
அந்த எல்லாம் பிளான் பண்ணி மட்டும் ரொம்ப
ஒருத்தன் என்ன பண்ணோம், பாதிக்கப்பட்டால் என்ன பண்ணோன்னா அது மாதிரி.
பேக்ரவுண்ட் ஸ்கோர்ஸ்லாம் எப்படி இருக்கு படத்துல?
நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா அந்த படம்?
படம் நல்லா இருக்கு. ஃபேமிலியோட பார்க்கலாம்.
எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க இந்த படத்துக்கு?
ரேட்டிங் என்ன வச்சுருக்கீங்கன்னு தெரியலையே.
அதாவது 10 ஸ்டாருக்கு எவ்வளோ கொடுப்பீங்க?
10 ஸ்டார் கண்டிப்பாக நான் வந்து ஒரு 9 வரல கொடுப்பேன். கண்டிப்பாக கொடுப்பேன்.
9 வரைக்கும் கொடுப்பீங்க.
இருக்குது.
பேக்ரவுண்ட் ஸ்கோர்ஸ்லாம் எப்படி இருக்கு படம்?
Background score is a plus for this movie.
அது இவரு ஓகே. சுனிலோட பர்ஃபார்மன்ஸ்
சுனிலோட performance super. So like same Pushpa மாதிரி. ஸோ அவர் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வருவார். அவரோட ரோல் நல்லா எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காரு. ஸோ
உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச போர்ஷன் இந்த படத்துல என்ன ஒன்று?
ஹோல் மூவியே தான், இதுதான் அதுதான் இல்லை. ஏன்னா ஒவ்வொரு half an hour 1 hour so story புது இது கொண்டு போகிறாங்க. ஸோ எண்ட் டு எண்ட் பார்க்கலாம்.
ஹீரோயினோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு?
ஹீரோயின் எஸ், அது ஒன்றும் அட்டாச் பண்ண மாதிரி இல்லை. நேச்சுரலாகவே ஹீரோயின் பர்ஃபார்மன்ஸ் இருக்குது லாஸ்ட் வரையுமே. ஸோ ஹீரோயின் பர்ஃபார்மன்ஸ் அவங்களும் நல்லா பண்ணியிருக்காங்க.
சூப்பராக சூப்பராக மியூசிக் கூட சூப்பராக இருக்குது.
மியூசிக் நல்லா இருக்கா?
மியூசிக்கு அது சூப்பராக இருக்குது. மியூசிக் கூட நல்லா இருக்குது.
மியூசிக்லாம் நல்லா இருக்கா படத்துல?
கரெக்டாக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது.
ஹீரோயின் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்களா படத்துல?
நல்லா பண்ணியிருக்கிறாங்க
எப்படி சொல்றது, இந்த கலரிங் கிளைமேக்ஸ் ஃபைட்லாம் எப்படி இருக்கு?
சார். அது அவ்வளோலாம் நம்ம படிக்கல, அது அவ்வளோலாம் சொல்ல முடியல.
ஃபைட் சீன் நல்லா இருக்கா?
நல்லா இருக்குது.
ரொம்ப நல்லா இருக்கா?
சூப்பர், ரொம்ப நல்லா இருக்குது.
பயங்கரமாக பண்ணியிருக்காரு. வில்லன் தான், வில்லன் தான். ஸோ சொல்லவே வேணாம். பயங்கரமாக இருக்குது, பயங்கரமாக இருக்குது.
அந்த அளவுக்கு எதிர்பார்க்கலாம். பட் எப்படி சொல்கிறது, ஒரு பவர் பேக்காக ஃபுல்ஃபில்லாக இருந்துச்சு.
ட்விஸ்ட் நல்லா இருக்கா படத்துல?
கண்டிப்பாக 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 ட்விஸ்ட்லாம் பயங்கரமாக இருக்கு.
ஃபிளாஷ்பேக் போர்ஷன் எப்படி?
அந்த ஸ்க்ரீன் ப்ளே பயங்கரமாக இருக்குது சொல்கிறல. வில்லன் வந்தோடனே நான் இவர் தான் வில்லனா, வில்லனை காமிக்கவே இல்லை கடைசி வரைக்குமே. ஆனால் டக்குன்னு ஒரு தடவை காமிப்பாங்க பாருங்க, பேக்ரவுண்ட் ஸ்கோர் மாதிரி செமையாக இருந்துச்சு. Thank you.